எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம 3 3D வாங்கணும். இப்போ 4 3D. இன்றைக்கி 11ஆம் தேதி, நேற்று 10ஆம் தேதி வின்னிங் போட முடியல. 4 ABC full winning வாங்கியிருக்கோம், இன்றைக்கி வாங்கியிருக்கோம். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொன்ன மாதிரி மாதத்தோட ஒரு 10 நாளுக்குள்ளே நம்ம 3 3D வாங்கணும்னு சொன்னோம். இன்னையோட சேர்த்து 4 3D வாங்கியிருக்கோம். அந்த 4 3D சரி, ABC 3D 3 digit win பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி என்ன வின் பண்ணோம், நேற்று நான் வீடியோ போடலிங்க, அதை பற்றி நான் இங்கே சொல்லிடுறேன். இன்றைக்கி வின்னிங் ஆனதை பார்க்கலாங்க. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 1 மாதம் வின் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ABC 3D நம்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம 514 451 கொடுத்துருந்தோம். இந்த 514 நான் ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 2 நாள் 8ஆம் தேதி கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் சூப்பராக அப்படி ஃபஸ்ட் நம்பராக கொடுத்துருக்கோம். அதான் இப்போ நம்ம எப்பயுமே கொடுக்குறது பார்த்தீங்கன்னா முந்தின நாள் கொடுக்குற நம்பர் அடுத்த நாள் அடிக்குது. நேற்று அப்படி தான் அடிச்சிருந்தது. சரிங்களா? அந்த 654ன்ற நம்பரும் சரி, நேற்று 867 கொடுத்தது நல்ல ஒரு வின்னிங். சரிங்களா? அதை பார்க்கலாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு கோத்ரூ பண்ணி பாருங்கள், நேற்று என்ன கொடுத்தாங்க, இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னு. ஸோ 3Dயில் பார்த்தீங்கன்னா 451, 514, 951 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 4 1 கொடுத்துருந்தோம். ABC full winning வந்திருக்கு. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏபிசி நம்ம 4 வின்னிங் 11 நாளில் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்தா தான் இப்போ மிஷின் நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன் இல்லையா, அதையும் மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன் 514, 451 8ஆம் தேதி கொடுத்துருந்தேன். 5 4 பேர் 4 1 பேர் நேற்று கொடுத்துருந்தோம். புரியுதுங்களா? 2 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வர நம்பர் சூப்பராக ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம அதை கொடுத்துருக்கோம். சரிங்களா? 514ன்ற நம்பர் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நேற்று முந்தா நாள் கொடுத்த நம்பர் எதாவது ரிப்பீட்டாக வந்திருக்கா, மிஷின் நம்பருக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் கொடுத்து எதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணினா போதும். நம்ம முன்னாடி மிஷின் நம்பருக்கு முன்னாடி நம்ம ஒரு 12 மணி வாக்கில் ஒரு நம்பர் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம். அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் 5 1 4 1 தான் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பேர் தான் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்க போகிற ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கை. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நைட்டு வீடியோ போடுவோம், தெளிவாக வந்து பாருங்கள். ஒரு நாள் வீடியோ போடுறது மிஸ் ஆனிச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நாம் அந்த உண்டான guessing உண்டானதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நம்ம அந்த வின்னிங் வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா, 451க்கு அன்றைக்கி மேலே பாருங்கள் கொடுத்துருக்கோம் 541. அன்றைக்கி தான் 751ன்னு அடிச்சிருந்தது. சரிங்களா? அன்றைக்கி இந்த guessing தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருந்தோம். மொதல் நம்பர் இதை தான் கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்காக சொல்கிறேன், ஏன்னா வீடியோ போட முடியல, அன்றைக்கி போட்டிருந்தோங்க.
ஸோ இருந்தாலும் இந்த நம்பர் வந்ததுனால நான் எடுத்து சொல்கிறேன். 8ஆம் தேதி தான் வந்திருக்கு, சரிங்களா? 2-3 நாளைக்கு முன்னாடி. இது வந்து நேற்று வின்னிங்க. நேற்று வந்து நம்ம 876க்கு ABC full winning நேற்று வாங்கியிருந்தோம். ஸோ அந்த இதனுடைய இதை ஷேர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு, சரிங்களா? நேற்று வீடியோ போட முடியல, டைம் இல்லை. ஸோ டைம் இல்லாதப்போ வீடியோ போட முடியாமல் போயிருதுங்க. ஸோ அதனால தான் இப்போ எடுத்து நம்ம சொல்கிறோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், 4 வின்னிங்கில் இப்போ நானே 3 வின்னிங் காமிச்சிருக்கேன். 4D ஒரு வின்னிங், 4 வின்னிங் வந்திருக்குங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறன்றது தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்தப்போ நம்ம எடுத்து கொடுக்குற வின்னிங் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்ப சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் 4, ஏ போர்டில் 4, பி போர்டில் 5, சி போர்டில் 1, ABC 3D number 451, 514, 951 கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் 4 1 கொடுத்துருந்தோம். இந்த நம்பரை 8ஆம் தேதி ஃபுல் நம்பரை இதே அப்படியே கொடுத்துருந்தோம். 751 அடிச்ச அன்றைக்கி. நேற்றும் 876 கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் 10ஆம் தேதிக்குள்ளே ஒன்று வாங்குவோன்னு சொல்லி சொல்லி வச்சு நேற்று வின்னிங் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் அமைஞ்சிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் கொஞ்சம் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறது தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் வரும்போது எடுத்து கொடுக்கும்போது இந்த நம்பரை பற்றி நம்ம சொன்ன வாய்ஸ் கிடைச்சுன்னா நீங்கள் நல்லா மேட்ச் பண்ணி ABC full winning வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. Thank you, thank you.